தேனி வானகரில் மாடு மேய்க்க சென்ற போது வனக்காவலராக தள்ளிவிடப்பட்ட ஐயா சன்னாசி அவர்கள் மாடு மேய்க்கும் போராட்டத்தை நடத்தவிருக்கின்ற அண்ணன் சீமான் அவர்களுக்கு மாடு மேய்க்க கோல் கொடுத்து அந்த போராட்டத்தை துவங்கி வைக்கிறார். மேய்ப்பாளரை தள்ளிவிட்ட இடத்திலிருந்து போராட்டம் ஆகஸ்ட் மூன்றாம் நாள்.
எந்த இடத்திலே அவரை கீழே தள்ளி அவமதித்தார்களோ அதே இடத்திலே ஆகஸ்ட் மூன்றாம் தேதி பலாயிரக்கணக்கான மாடுகளை ஓட்டிக்கொண்டு போய் அவர்களுடன் நாங்கள் மலையேறி மாட்டை ஆட்டை மேய்ப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். நாடு உங்களதென்றால் காடு எங்களது, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, அதை போராடி பெற வேண்டியது எங்களின் கடமை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.